Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. இன்றைய தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று எட்டாவது வசனம். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். போக்கையும் வரத்தையும் என்று தேவனுடைய வார்த்தையில நாம் வாசிக்கிறோம். அது ஒரு பிரயாணத்தை குறிக்கிறது. ஆஹ் நாம எத்தனையோ காரியங்களுக்காக நாம் வெளியே புறப்படுகிறோம், நம்ம மறுபடியுமா திரும்பி வருகிறோம். நாம் ஒரு காரியத்திற்காக வெளியே புறப்படும் பொழுது நம்ம வீட்டுல நம்ம வேதம் வாசித்து செபித்து போவது நமக்கு ஒரு மிகுந்த ஆசீர்வாதம் உள்ளதா இருக்கும். நம்ம எந்த காரியத்திற்காக போகிறோமோ அந்த காரியத்தை கர்த்தர் நமக்கு வாய்க்க பண்ணுவார். அது மாத்திரமல்ல, தேவன் நமக்கு அந்த பிரயாணத்தை பாதுகாத்து கொடுப்பார். எல்லா தீங்குக்கும் நம்மளை கர்த்தர் விலக்கி பாதுகாக்கிறார். ஆகவே நம்முடைய பிரயாணங்கள்ல போக்கிலும் வரத்திலும் கர்த்தர் நம்மோடு கூட முன் வர வேண்டுமானால் செபித்து நாம் பிரயாணப்பட்டு கடந்து செல்வோம். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.